விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello
hello Romiyan, எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
ஓ, யாரு காய்க்கிறேன்?
என்ன என்ன மாதிரி என் குரலை கண்டுபிடிச்சிட்டியா மச்சான்?
ஆ, சீசனே சீசனே காய்க்கிறேன்.
எப்படி சும்மா
என்ன இங்க நிக்க, எங்க நிக்கிறீங்க?
எங்க நிக்கிற மாதிரி இருக்குது இப்ப?
இங்க வந்துட்டீங்களா? இலங்கை வந்துட்டீங்களா? இங்க
ஓ, கொழும்புல வந்து வந்து நிக்கிறேன்.
ஆ, இந்த வெட்டாப்பளை கண்டு வந்த.
ம், ஓ, வட்டாப்பளைக்கு வந்து நான் ரோமியன். சந்திப்போம். ஆசையா கிடக்கு. இவ்வளவு கால வெளியத்துக்கு பிறகு சந்திக்க போறோம், கதைக்கிறோம்.
ஆ ஆ
ம், இன்னும் மாறல, அப்படியே தான் இருக்கிறார் ரோமியன். என்ன
ஆ ஏ விளங்கில நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே.
நிறைய எத்தனை வரைக்கத்துக்கு பிறகு இப்ப கதைக்கிறோம்.
குரல் மறந்துட்டேன். குரல் எனக்கு தெரியுதில்லையே.
இதே கைகளால எத்தனை ஷியரிங் பிடிச்சிருப்போம், எத்தனை பஸ் ஓடி இருப்போம். என்னடாப்பா வாழ்க்கை ஒரு வட்டம். என்ன ரோமியன்?
ஆ, என்ன புடிபடுதில்லை எனக்கு.
ம், மனோகரன் இப்ப என்ன செய்யறான்?
மனோரன்
அவன் ரிட்டையர் ஆயிட்டான் போல. என்ன ரிட்டையர் என்ன சீசன்?
ஓ, என்ன இங்க எந்த எந்த வயதான ஆளு?
ஆ, அதுதானே மச்சான். நான் அப்படியே வெளிநாட்டுக்கு போனேன் தானடா. அப்ப நானே இப்ப அவ்வளவு காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறேன். என்ன ஷே. ம்,
ஆ, சொல்லுங்க, நீங்க யாரு? விளங்குது.
நான் கணேஷ். கணேஷ்
கணேஷ் கணேஷ்.
வெட்டாப்பிளக்கண்டு வந்தாரோ?
ஆ
நான் இப்ப அங்க இதெல்லாம் ஓடுறேன், ட்ரெயின் ஓடுறேன், பஸ் எல்லாம் ஓடுறேன் வெளிநாட்டுல.
ஆ
நல்ல உழைப்பு மச்சான் நானும்.
ஆ
ம், நீ வாவன் எடுத்து விடுறேன் அங்கால. ஏன்
நீங்க எந்த நாடு எந்த நாடு இருக்கிறீங்க?
நான் இப்ப முதல் கனடாவில் இருந்தேன். நான் பிறகு கொஞ்சம் கஷ்டமடாப்பா கனடாவில் எல்லாரும் இங்க உள்ள ஆட்கள் எல்லாரும் வந்து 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 முடி சோலியா போயிட்டு பிறகு எந்த கடன்காரங்கள் கொஞ்சம் பேர் இங்கே வந்துட்டாங்க இங்கே உள்ள ஆட்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்களோட கண்ணில் படாம நான் டக்குண்டு இப்ப இங்கிலாந்துக்கு போயிட்டேன்.
ஆ லண்டன்.
லண்டன்ல இருக்கிறேன். ஓ, அங்கே இப்போ லண்டன் உள்ளுக்கு ஹேரோ மற்ற ஹீத்ரோ ஏர்போர்ட் பஸ் ஓடுறேன் நான்.
ஆ
நல்ல சம்பளம்.
ஆ ஆ
ஓ மச்சான், ஒரு ஒரு நாளைக்கு இலங்கை காசு ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் முளைப்பேன்.
ஆ
ம் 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 அப்படி போகுது பொழுதுகள்.
லண்டனா அந்த கொக்குழாய் மாலிங்கம் இருக்கணும். மகாலிங்கம் என்று கொக்குழாய் கொக்குழாய் மாலிங்கம்.
ஓ, கண்டனான் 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 அவனையும் கண்டனான். அட்ரா உனக்கு இவன் ஞாபகம் வருது ஆக்கல இல்லை அவன் என்ன அவன் இருக்கிறான். ம்,
மாலிங்கம் இருக்கா வந்தவன் பதினேழாம் ஆண்டு அப்படி வந்திருக்கோம்.
ஆ, வந்து மீட் பண்ணவனா?
ஆ ஓ ஆண்டுறாங்க இப்போக்கு வந்தவன்.
அவனும் அங்க பஸ் ஸ்டாண்ட் ஓடுறான்.
ஆ,
ஓ, அவன் இப்ப இதுக்குள்ள ஓடுறான்டாப்பா, லண்டன் பார்லிமெண்ட்டுக்குள்ள பஸ் ஓடிக்கிறான், ஏர்போர்ட்டுக்குள்ள ஓடுறான்.
அவன் ஒரு வித்தியாசம் இல்லை. அப்படியோ அப்படியோ முந்தி இருந்த மாதிரியே இருக்கான்டா.
அப்படி இருக்கிறான்.
பலமயிரெல்லாம் நல்ல இது.
பாத்தியோ பாத்தியோ, என்னைய பார்த்தாலும் நீ இப்ப மட்டும் பிடிக்க மாட்டான் மச்சான். நானும் இப்ப சரியான யங் ஆயிட்டேன்.
ஆ
ஓ, வெள்ளக்காரி ஒரு ஆளை கல்யாணம் முடிச்சிட்டேன். ஓ, அதோட இப்ப எங்கட பொழுதுக்கு நல்ல அவளும் தான் வந்திருக்கா, வைஃபோட தான் வந்தான். கதைக்க போறியா? தமிழ் தெரியும், கதைக்க போறியோ? சும்மா கதை மச்சான், சும்மா ஒரு நிமிஷம் கதை. அவள் கதை பழஞ்சு வா, கொஞ்சம் சொல்லிட்டு வா. Talk to him my friend Romiyan. மச்சான் கதை கொடுக்குறேன்.
Hi.
Hello, hi.
Hi Romiyan, how are you?
சுகமா இருக்கிறோம்.
ஆ, நீங்க எப்படி, நல்ல சுகமா?
ஓ, நல்ல சுகம், நல்ல சுகம்.
ஆ, நீங்க இவரோட வர்க் பண்ணிருந்தீங்களா?
ஓ, இவரோட வெயிட் பண்ண.
Okay, nice nice nice. அப்ப உங்களோட வைஃபோட பேர் என்ன?
Lorraine. Lorraine.
Lorraine, nice name. Hey, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அஞ்சு பேர். அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்? Really?
O.
My God, good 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 Romiyan.
My God சொல்றீங்க, அஞ்சு பேர்னு.
யா, கடவுளோட கிஃப்ட்டுகள் தான் என்ன? ஓ, அப்புறம் நீங்க யூகே வாங்கல ஒரு நாளைக்கு எங்களோட?
என்னடா சிரிக்கிற?
விருப்பம் இல்லையா?
வருவோம் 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 வருவோம்.
ஓகே, ஒரு nice name Romiyan. I like I like it this name Romiyan. நான் கொடுக்குறேன் இவர்கிட்ட.
ஆ, கொடுங்க.
ஆ, என்ன மச்சான் காட்டியா? அவள் அப்படித்தான் நல்ல ஃபன்னா கதைப்பால், ஃபனியா கதைப்பால். சந்திப்போம் மச்சான் நாளைக்கு எல்லாரும்.
சரி சரி சரி, நீங்கள் வந்தோட அடிங்க.
ஓ, நான் வீட்டை தான் பெறுவேன், நேரா வீட்டா பெறுவேன், சரியா?
சரி சரி சரி.
ம்.
வேற என்ன கதைச்ச பெரிய சந்தோஷமா கிடக்கு.
எனக்கு தான் மச்சான் சரி, யாரு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என்னடா?
ஓ ஓ, ஓ.
ஆ, சரி, வணக்கம் ரோமியன் ஐயா. நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
ஆ, சுகமா இருக்கும், சுகமா இருக்கும். நன்றி நன்றி.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.